வெளிப்படுத்தலின் புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை வாசிக்கலாம். வெளிப்படுத்தல் 7:1.
இவைகளுக்கு பின்பு
இவைகளுக்கு பின்பு நான்கு திசைகளிலும் நான்கு தூதர்கள் நின்று பூமியின் மேலாவது சமுத்திரத்தின் மேலாவது ஒரு மரத்தின் மேலாவது காற்று அடியாதபடி பூமியின் நான்கு காற்றுகளை பிடித்திருக்க கண்டேன்.
பூமியின் நான்கு தூதர்கள் நின்று பூமியின் மேலாவது சமுத்திரத்தின் மேலாவது ஒரு மரத்தின் மேலாவது காற்று அடியாதபடி பூமியின் நான்கு காற்று.
ஜீவனுள்ள தேவனுடைய முத்திரை கோலை உடைய வேறொரு தூதன் சூரியன் உதிக்கும் திசையிலிருந்து ஏறி வர கண்டேன். அவன் பூமியையும் சமுத்திரத்தையும் சேதப்படுத்துவதற்கு அதிகாரம் பெற்ற அந்த நான்கு தூதரை நோக்கி, நாம் நமது தேவனுடைய ஊழியக்காரர் நெற்றிகளில் முத்திரை போட்டு தீரும் அளவும் பூமியையும் சமுத்திரத்தையும் மரங்களையும் சேதப்படுத்தாதீர்கள் என்று மகா சத்தமிட்டு கூப்பிட்டான். இந்த 7ஆம் அதிகாரம் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், சபை எடுத்துக்கொள்ளப்பட்ட பின்பு நடக்கிற ஒரு சம்பவம். இந்த 7ஆம் அதிகாரத்தை குறித்து ஸ்தோத்திரம். இன்றைக்கு சில சபை ஜனங்கள் இன்றைக்கு எப்படி இருக்காங்கன்னு தெரியல. சில காலங்களுக்கு முன்பதாக இந்த 7ஆம் அதிகாரத்தில் முத்திரை போடப்பட்டவருடைய லிஸ்ட் 1,44,000 பேர் இருக்கிறாங்க. இந்த 1,44,000 பேர் யார் என்றால் நாங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்க யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா சிபிஎம் சபைக்கு போறவங்க நாங்க தான். அதுலேயே அவங்க என்ன சொன்னாங்க தெரியுமா? சிபிஎம் சபையில் இருக்கிற ஊழியக்காரங்க மட்டும்தான் அப்படின்னு சொன்னாங்க. கொஞ்ச காலம் கழிச்ச உடனே அவங்களுக்குள்ளேயே பெரிய புரளி கிளம்பிச்சு. ஏன் அப்படின்னா 1,44,000 பேர் பாஸ்டர்ஸ் மட்டும்தான், அவங்கள நம்பி போகிற விசுவாசி எங்க போவ? ஒரு சபையில இன்னைக்கு ஏகப்பட்ட கூட்டம் இருக்குது. பாஸ்டர் மட்டும்தான் அந்த முத்திரை போடப்பட்டவர்கள், அவர் மட்டும்தான் பரலோகம் போவார், மற்ற விசுவாசிகள் எங்க போவாங்கன்னு அவங்களுக்கு அவங்களே குழப்பத்தை உண்டு பண்ண உடனே உடனே ஒரே என்ன செஞ்சுட்டாங்க, மாற்றிட்டு இல்லை இல்லை உங்களையும் சேர்த்து தான் அப்படின்ட்டாங்க. உடனே மக்களுக்கு சமாதானம் ஆயிடுச்சு. ஆனால் இந்த 1,44,000 பேரு இன்றைக்கு இருக்கிற சபை விசுவாசிகள் அல்ல. அதை தெரிஞ்சுக்கணும். இது நம்மளே கிடையாது அப்படின்னு நினைச்சா ஏன் பாஸ்டர்ன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு தமிழ்நாட்டிலேயே விசுவாசிகளுடைய எண்ணிக்கை எவ்வளவு? நம்ம சபை நம்ம ஸ்தாபனத்தில் கிட்டத்தட்ட 70,000 பேர் இருக்கும். தமிழ்நாடு மொத்தமும் 70,000 விசுவாசிகள் நம்ம ஸ்தாபனத்தில் இருக்கிறாங்க. இப்ப ஏஜி ஸ்தாபனத்தை எடுத்தா குறைஞ்சபட்சம் ஒரு 1 லட்சம் வச்சுக்கோங்க. இதுவே எவ்வளோ ஆயிட்டு? 1,75,000. இங்கே எவ்வளோதான் இருக்குது? 1,44,000 தான் இருக்கு. அப்ப நம்ம தமிழ்நாட்டிலேயே இருக்கிற விசுவாசிகளுடைய எண்ணிக்கை எடுத்துக்கிட்டாலே இது நம்ம இல்லை அப்படின்னு முடிவுக்கு வந்துடலாம். சரிதானா? உலக இந்தியா முழுவதும் எடுத்துக்கொள்ளுங்க, விசுவாசிகளுடைய எண்ணிக்கை எவ்வளோ இருக்கும்?
கணக்கே கிடையாது. தென்கொரியால மட்டும் லட்சங்கள் இருக்குது, பல லட்சம் விசுவாசிகள் இருக்கிறாங்க. அப்போ இந்த கூட்டம் நாம் அல்ல, தெளிவா சொல்லிக்கலாம். சரி, இந்த கூட்டம் யார்? இந்த 1,44,000 பேர் யார் அப்படிங்கிறதுக்கு நம்ம இப்ப வாசிக்கலாம். அதனுடைய ஸ்தோத்திரம் 5ஆம் வசனம்
யூதா கோத்திரத்தில் முத்திரை போடப்பட்ட
ஆரம்பிக்கும் போதே யூதா கோத்திரம் தான் ஆரம்பிக்குது. அப்படின்னா இப்ப இவங்க யாரு? 1,44,000 பேர் யாரா இருக்கணும்? இஸ்ரவேல் கோத்திரம் தான். அப்படின்னா யூதர்கள் தான். சரிதானா? அந்த யூதர்கள் கோத்திரத்திலையும் தலைமை பீடத்துக்கு யார் வரா? யூதா. யாக்கோபுக்கு மூத்த மகன் பேர் என்னது?
யூதா இல்ல ரூபன்.
இல்ல, நீங்களே குழப்பி விட்டுறீங்க. யாக்கோபுக்கு மூத்த மகன் பேரு ரூபன். ஆனா இங்க யார் வரா? யூதா வரா. ஏன் ரூபனை கொண்டு வரல? ஆதியாகமம் 49:1 யாக்கோபு சொல்லுகிறான் ரூபனை குறித்து, தண்ணீரை போல தளம்பினவனே நீ மேன்மை அடைய மாட்டான்டான். ஸ்தோத்திரம். இப்ப ஏன் யூதாவை கர்த்தர் மேல கொண்டு வர்றாரு அப்படின்னு கேட்டா, யூதா என்பவன் நம்முடைய ரட்சகர் தோன்றின கோத்திரத்தை சார்ந்தவன். அதனால யூதாவை மேல தூக்கிட்டார். சரிதானா? சரி, இப்ப யூதா கோத்திரத்துல எத்தனை பேர் இருக்கிறாங்க? ரொம்ப தெளிவா படிச்சுட்டு வரணும், சரியா? ரூபன், அடுத்து ரூபன் கோத்திரத்துல 12,000,
12,000. காத் கோத்திரத்தில் முத்திரை போடப்பட்டது 12,000.
12,000,
ஆசேர் கோத்திரத்தில் முத்திரை போடப்பட்டது 12,000.
12,000.
நப்தலி கோத்திரத்தில் முத்திரை போடப்பட்டது மனாசே கோத்திரத்தில், சிமியோன் கோத்திரத்தில், லேவி கோத்திரத்தில், இசக்கார் கோத்திரத்தில்,
நப்தலி கோத்திரம், மனாசே கோத்திரத்தில், சிமியோன் கோத்திரத்தில், லேவி கோத்திரத்தில், இசக்கார் கோத்திரத்தில், செபுலோன் கோத்திரம், யோசேப்பு கோத்திரம், பென்யமீன் கோத்திரம்.
செபுலோன் கோத்திரத்தில், யோசேப்பு கோத்திரத்தில், பென்யமீன் கோத்திரத்தில் 12,000.
சரி, இப்ப எத்தனை கோத்திரம் படிச்சீங்க? 4 வசனம் தானே? 4 வசனத்துல ஒரு வசனத்துல 3 3 கோத்திரம் இருக்கு. 4 3 12 கோத்திரம். இந்த 12 கோத்திரத்துல யாரும் வரல, யார் பேர் இல்ல. இஸ்ரவேலுக்கு 12 பிள்ளைகள் இருந்து இல்ல, 12 பிள்ளைகள்ல யார் கோத்திரம் வரல? தான் வேற எப்ராஹிம் வரல.
யோசேப்பு கோத்திரம்.
இல்ல இல்ல, அதுதான் எப்ராஹிம் கோத்திரங்களில் ஒரு கோத்திரம் ஆகுமா? மனாசே எப்படி கோத்திரம் ஆகணும்? ஆக்சுவலா மனாசே கோத்திரம் கிடையாது. மனாசே யாரு? யோசேப்புக்கு பிள்ளை. எப்ராஹிம் யாரு? யோசேப்புக்கு பிள்ளை. இப்போ ஒரு பிள்ளை தான் உள்ள வந்திருக்கு, ஒரு பிள்ளையே காணும். இன்னொரு கோத்திரத்தை சார்ந்த தான் கோத்திரத்தை காணும். இவங்க 2 பேரும் எதுல இல்லை?
1,44,000 லிஸ்ட்ல இவங்க இல்லை, சரிதானா? இப்ப இந்த 1,44,000 பேர் யூதர்கள், தேவ பிள்ளைகள் முத்திரை போடப்படுகிறார்கள். இவங்களை கர்த்தர் பிரித்தெடுக்கிறார். தன்னுடைய ஜனமாகவே என்ன செய்யறாரு? பிரித்தெடுக்கிறார். இந்த பிரித்தெடுக்கிறவங்க எதிலிருந்து வர்றாங்கன்னா உபத்திரவ காலத்திலிருந்து பிரித்தெடுக்கப்படுகிற ஒரு கூட்டம். அதுக்கு உதாரணம் சொல்லுவேன். 1 ராஜாக்கள் 19ஆம் அதிகாரத்துல ஆகாப் கூட இருந்ததான ஒபதியா யேசபேல் தீர்க்கதரிசிகளை எல்லாம் கொல்லும் போது கெபிக்கு 50 50 பேரா 100 பேரை பத்திரமா வச்சு சாப்பாடு கொடுத்து காப்பாத்தினவன் ஒபதியா. எலியா ஆண்டவர்கிட்ட புலம்புறான், ஆண்டவரே நான் ஒருத்தன் மட்டும்தானே இருக்கிறேன், எல்லாரையும் கொன்னுட்டாளே இந்த யேசபேல் சொன்ன உடனே கர்த்தர் அவனுக்கு பதில் சொல்றாரு, பாகாலுக்கு முன்பாக முழங்கால் படியிடாத 7,000 பேரை மீதியா வச்சிருக்கிறேன்னு சொன்னார். அதையில சொல்லுங்க பார்ப்போம். அப்ப இந்த 1,44,000 பேர் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா பாகாலுக்கு முன்னால முழங்கால் போடாதவங்க. இப்படி சொல்லலாம், விக்கிரகத்துக்கு முன்னால முழங்கால் போடாதவங்க. இன்னும் தெளிவா சொன்னா அண்டி கிறிஸ்துவுக்கு முழங்கால் போடாதவங்க. இந்த 1,44,000 பேர் யூதர் யாரு? அண்டி கிறிஸ்துவுக்கு முன்னால தலை வணங்காதவர்கள் தான் இந்த 1,44,000 பேர். இவங்க எப்போ வர்றாங்க? உபத்திரவ காலத்துல தேவனுக்காக பிரித்தெடுக்கப்படுகிற ஒரு கூட்டம். அல்லேலூயா சொல்லுங்க பார்ப்போம். சோத்திரம். அப்ப நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணும்னா நம்ம இந்த கூட்டத்துல இல்லை. ஏன்னா இதுல இருந்து ஒரு சத்தியத்தை நான் இப்ப சொல்றேன். என்ன சொல்றேன் அப்படின்னா, இப்ப நம்ம எல்லாம் யாரா இருக்கிறோம்? பிரித்தெடுக்கப்பட்ட ஒரு கூட்டம். எங்க இருந்து பிரிச்சு எடுத்திருக்கிறாரு? உலகத்திலிருந்து, விக்கிரக ஆராதனையிலிருந்து, பிசாசுன்றது நம்மளை என்ன செஞ்சிட்டாரு? பிரிச்சு எடுத்து நம்மளை தனியா வச்சிருக்கிறார். நம்மை குறித்து ஒரு பைபிள்ல ஒரு அழகான வசனம் இருக்குது. ஸ்தோத்திரம். நான் பிலேயாம் சொல்றான், கன்மலையின் உச்சியிலிருந்து நான் அவனை பார்க்கிறேன், குன்றுகளில் இருந்து அவனை பார்க்கும் பொழுது இந்த ஜாதி, இந்த ஜனம் ஜாதிகளோடு கலவாமல் தனியே வாசம் பண்ணும். நம்ம எப்படிப்பட்ட ஜனம்? தனித்து வாசம் பண்ணுகிற ஜனம். நம்ம தனியா வாசம் பண்ணணும். நம்மளை பார்த்தாலே தனியா தெரியணும். எந்த கூட்டத்தில் நின்னாலும் நம்மளை பார்த்தா சொல்லணும், நீங்க பெந்தகோஸ்து தானே சொல்லணும். பெரிய ஒரு கல்யாண வீட்டுல நம்மளை பார்த்து நீங்க அப்படின்னு கேள்வி கேட்கக்கூடாது. நம்மளை பார்த்தாலே சொல்லிடணும், நீங்க எப்படி இங்க வந்தீங்க, நீங்க பெந்தகோஸ்துக்காரங்களா அப்படிங்கிற அடையாளம் நம்மளை குறித்து என்ன செய்யணும்? பேசப்படும். சோத்திரம். நான் ஏற்கனவே சொன்னதை ஞாபகத்தில் இருக்குது. நான் திருவண்ணாமலை மாவட்டத்தில் ஆரணி பகுதியில் களம்பூர் இடத்துல ஊழியம் செய்தேன். அந்த ஊழியத்துக்கு முதல் விசை நான் முதல் வாரம் பொறுப்பெடுக்க போயிருக்கேன். நான் முதல் நாளே ஒரு கல்யாணத்துக்கு தான் போகிறேன். சபை பொறுப்பெடுக்க முதல் நாளே ஒரு கல்யாணம், பயங்கர கல்யாணம்.
ஆடம்பரமான கல்யாணம். இந்த கல்யாணத்துல போனேன். அங்க ஒரு சிஸ்டரை பார்த்தேன். ஒரு சிஸ்டர் பார்த்தேன், பயங்கரமா இருந்தாங்க. பயங்கரம்னா பயங்கரம் தான். லிப்ஸ்டிக் அடிச்சு, அடல அடிச்சு, நகை அள்ளி போட்டு பூவெல்லாம் வச்சு கோகோன்னு இருந்தாங்க. Very good. பார்த்தேன், அந்த பாஸ்டர் கூட பேசினேன். அடுத்த நாள் இந்த பாஸ்டர் வந்து ஒரு குடும்பத்தை எனக்கு அறிமுகப்படுத்துகிறார். இவங்க தான் உங்களுக்கு சபை விசுவாசின்னு சொல்லி. அவங்க வீட்டுக்கு போவோன்னா ரைட் பாஸ்டர்னு சொல்லி அவங்க வீட்டுக்கு காலையில் போகிறேன். அவங்க பிரைஸ் லார்ட் பாஸ்டர் அப்படின்னாங்க. நீ இவங்களை பார்க்கவே இல்லையே. பார்த்தா ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை, சனிக்கிழமை கல்யாணம், ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை, ஒயிட் அண்ட் ஒயிட்டு, ஒரு பொட்டு நகை கிடையாது, ஐப்ரோ கிடையாது, லிப்ஸ்டிக் கிடையாது, பூ கிடையாது, பியூர் பெண்டிகாஸ் விசுவாசி. எனக்கு ரொம்ப சந்தோஷம். பரவாயில்ல ஆண்டவரே, உபதேசத்துல உறுதியா நிக்க ஒரு விசுவாசிய கொடுத்திருக்கிறீரே, உமக்கு ஸ்தோத்திரம். அவங்க பிரைஸ் லார்ட்னு சொன்ன உடனே எனக்கு அந்த நம்பிக்கை அத்துச்சு. ஏன் நான் சனிக்கிழமை பிரைஸ் லார்ட் போட்ட அதே சிஸ்டர் தான் ஞாயிற்றுக்கிழமை பிரைஸ் லார்ட் போடுறாங்க. சனிக்கிழமை எப்படி பார்த்தேன்? கும்பகாரி மாதிரி பார்த்தேன். ஞாயிற்றுக்கிழமை பெந்தகோஸ் மாதிரி வந்து நிக்குது. நான் அப்பவுமே முடிவு பண்ணிட்டேன், T.EBENEZER ஊழியம் ஆரம்பமே அமர்க்களமா இருக்கு. திருமண வீட்டுல ஆளு வித்தியாசம், ஞாயிற்றுக்கிழமை வந்தா ஆயிரம் ஆளு. நான் சொல்லுவேன், நம்மளை கர்த்தர் பிரித்தெடுத்திருக்கிறார்னா இன்னைக்கு எப்படி நான் என்ன நீங்க பாக்குறீங்களோ எல்லா இடத்துலையும் இப்படிதான் பார்க்கணும். அல்லையிலே சொல்லுங்க பார்ப்போம். தோத்திரம். சபையில ஒரு ஊழியக்காரரை என்ன கண்ணோட்டத்துல விசுவாசி பார்க்கறீங்களோ அதை எல்லா இடத்துலையும் பார்க்கணும். ஒரு ஊழியக்காரன் ஒரு விசுவாசிய சபையில எப்படி பார்க்கிறாரோ அப்படிதான் எல்லா இடத்துலையும் பார்க்கணும். அல்லையிலே சொல்லுங்க பார்ப்போம். ஜீவரச சிஸ்டர் ரொம்ப நான் நேசிக்கிறேன். அவங்க எப்போ அப்படிதான் இருக்கிறாங்க. பூ பொட்டு அந்த மாதிரி லிப்ஸ்டிக்லாம் அடிச்சது இல்லை இது வரைக்கும். நான் நம்புறேன்.
பூ வைப்போம் பாஸ்டர்.
அப்படியா? நான் பார்க்கல.
ஃபங்க்ஷன் போனா மட்டும் ஃபுல்லாக சொல்லிடணும்ல.
நான் பார்க்கல, இல்லை நான் பார்த்தது, நான் பார்த்ததானே சொல்லுவேன்.
ஐயா, நீங்கள் ஃபங்க்ஷனில் பார்ப்பீங்க என்னைய.
நான் பூ வச்சு பார்த்தது இல்லை.
சபைக்கு நான் வைக்க மாட்டேன்.
குட், நல்லது.
சின்ன பிள்ளையிலேருந்து சபைக்கு
இல்லை அவங்க இந்த மாதிரி நீங்கள் அந்த லிப்ஸ்டிக்கு இதெல்லாம் அடிக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். எதுக்கு சொல்றேன், நான் விசுவாசிகளை எப்படி பார்க்குறேன்ல, உங்களை நான் எப்படி தான் பார்க்கணும். எங்கேயுமே
மற்ற எந்த விதமான இந்த பவுட்ரு போடுவோம்.
பவுடர் எல்லாரும் தான் போடணும்.
ஃபங்க்ஷனுக்கு போகிறனால ஒரு பூ மட்டும் வைப்போம். மற்றபடியெல்லாம்
தோற்றம். இப்ப எதுக்கு சொல்ற, நம்மளை
ப்ரேயர் எங்கே ப்ரேயர் போனாலும் பூ வைக்க மாட்டோம்.
பிரித்தெடுக்கத கூட்டம் வச்சிருக்கிறார். நம்மளை பிரிச்சு தான் எடுத்திருக்கிறார். பிரிச்சு எடுத்தவங்க நம்ம வேற மாதிரி நடந்துகிட்டா முத்திரையே போட்டிருந்தாலும் கழட்டி விட்டுருவார். ஏன் நம்மளை முத்திரை போட்டு பிரிக்கிறாரு? நீ பிரித்தெடுக்கப்பட்ட கூட்டம், நீ இப்படிதான் வாழணும், இப்படிதான் ஜீவிக்கணும். நான் என்னுடைய வாழ்க்கையை உங்களுக்கு நிறைய டைம் சாட்சியா சொல்லியிருக்கிறேன். நான் அந்த வெள்ளை சட்டையே போட்டு பழகிட்டேன். கலர் சட்டை போடுறது எனக்கு சுத்தமாக பிடிக்காது. அது என்னன்னு தெரியல. கலர் சட்டை நான் போடுறது வேற வெளியே போனா டிராவல் போனா போட்டிருந்தேன். அப்படி ஒரு தடவை போட்டுட்டு புதுக்கோட்டைங்கிற இடத்துல ஒரு கடையில் நிற்கிற பஸ்ஸுக்காக வெயிட் பண்றேன். எனக்கு எடுத்தாலே என் விசுவாசி நிற்கிறார். அவர் என்ன பார்க்கிறாரு, ஸ்தோத்திரம்னு சொல்லலை, ஒன்றும் சொல்லலை. எனக்கு வருத்தம் இருக்கு, என்னடா பார்த்து ஒரு ஸ்தோத்திரம் கூட சொல்லாம நிற்கிறாரு அப்படின்னு கொஞ்ச நேரம் பொறுத்து பொறுத்து பார்த்துட்டு நானே கூப்பிட்டேன், பிரதர் பிரைஸ் லார்ட் பண்ணேன். அவரு, சார் நீங்களா, என்னய்யா என்ன புரியலையா பாஸ்டர், நீங்க கலர் சட்டை போட்டிருக்கீங்க. எனக்கு அப்பதான் ஷாக் அடிச்சு, ஆஹா என்னை வெள்ளை சட்டையிலே பார்த்துட்டு இப்ப கலர் சட்டை போட்டுன்னு ஆளே தெரியலேங்க. நானே ஆண்டவரே நான் என்ன வெள்ளை சட்டையே போட்டுட்டு போக உதவி செய்யுங்க. என்ன பிரச்சனை, ஒரு நேரம் வெள்ளை சட்டை போட்டுட்டா அடுத்த நேரம் அவ்வளோதான், சோலி பிடிச்சிருது. பஸ்ல எல்லாம் போனால் கரியாயிருது. சோத்திரம் ஆகிலும் பிரித்தெடுக்கப்பட்டிருக்கிறேன். இந்த 1,44,000 பேரை கர்த்தர் பிரிச்சார. அவங்கள கர்த்தர் சொல்றாரு, நான் முத்திரை போடுற வரைக்கும் நீ என்ன செய்யாத, சமுத்திரத்தையோ பூமியையோ சேதப்படுத்தாத அப்படின்னு தெளிவா சொல்லி கொடுக்கிறார். அல்லேலூயா சொல்லுங்க பார்ப்போம். அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். சரி, இப்ப இவங்களை ஆண்டவர் பிரிச்சு எடுத்துட்டார்ல. பிரிச்சு எடுத்த பிறகு இன்னொரு கூட்டம் இருக்கு. இந்த தான் கோத்திரம் ஏன் வரல, எப்ராஹிம் கோத்திரம் ஏன் வரல அப்படின்னா, இவங்க விக்கிரக ஆராதனைக்கு பின்னால போயிட்டாங்க. ஸ்தோத்திரம். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். ஸ்தோத்திரம், அந்தி கிறிஸ்து வருகிறது தான் கோத்திரத்திலிருந்து தான் வருவான். 12 கோத்திரமாக இருக்கிற ஒரு கோத்திரமாக இருக்கிற தான் கோத்திரத்திலிருந்து அந்தி கிறிஸ்து என்ன செய்வான், வெளிப்பட போகிறான். அதனால கர்த்தர் அவனை விட்டுட்டார். எப்ராஹிமையும் விக்கிரக ஆராதனைக்கு பின்னால போனதுனால அவனையும் விட்டுட்டார். ஆனால் இந்த ரெண்டு கோத்திரமும் 1000 வருஷ அரசாட்சிக்கு வந்துருவாங்க. 1000 வருஷ அரசாட்சிக்கு இந்த ரெண்டு கோத்திரம் என்ன செய்யும், மனம் திரும்பி வந்துருவாங்க. அந்த 1,44,000 பேரை தவிர இந்த தான் கோத்திரம் எப்ராஹிம் கோத்திரமும் ரத்த சாட்சி பட்டியலில் சேர்த்தோம். இவங்க மறிச்சு ரத்த சாட்சியா மறிச்சு 1000 வருஷ அரசாட்சிக்கு வரக்கூடியதான ஒரு வாய்ப்பு அவங்களுக்கு கொடுக்கப்படுகிறது. ஆனா தான் கோத்திரத்திலிருந்து வெளிப்படுகிற அந்தி கிறிஸ்து அவன் கடைசி அழிவுக்கு தான் இருக்கிறான். அவன் மாற்றமா இல்லாம அவன் அப்படியே போயிடலாம். சரி, இப்ப நம்ம அடுத்தது பாருங்க, 9ஆம் வசனத்துக்கு வாங்க.
இவைகளுக்கு பின்பு நான் பார்த்தபோது, இதோ, சகல ஜாதிகளிலும்
இவைகளுக்கு பின்பு நான் பார்த்தபோது சகல ஜாதிகளிலும் கோத்திரங்களிலும்
கோத்திரங்களிலும் ஜனங்களிலும் பாஷைக்காரரிலும் இருந்து வந்ததும் ஒருவனும் எண்ணக்கூடாததுமான திரளான கூட்டமாகிய ஜனங்கள் வெள்ளை அங்கிகளை தரித்து அவர்கள் கைகளில் குருத்தோலைகளை சிங்காசனத்துக்கு முன்பாகவும் ஆட்டுக்குட்டியானவருக்கு முன்பாகவும் நிற்க கண்டேன்.
வெள்ளை அங்கிகளை தரித்து குருத்தோலைகளை பிடித்து நிற்க கண்டே. இவங்க யாரு? திரளான கூட்டம் நிற்குது. இந்த கூட்டம் யாரா இருக்கு? அந்த கூட்டத்தை குறித்து சொல்றான், இவர்கள் சகல ஜாதிகளிலும் கோத்திரங்களிலும் ஜனங்களிலும் பாஷைக்காரரில் இருந்து வந்ததும் ஒருவரும் எண்ணக்கூடாததுமான திரளான கூட்டமாகிய ஜனங்கள்.
சகல கோத்திரங்களிலும் ஜனங்களிலும்
அப்ப இதான இவங்க யாரா தான் இருக்கணும்?
நம்ம தான். இப்படி பாக்கியல, நம்ம தான். நம்மை போன்ற தேவனால் ரட்சிக்கப்பட்டதான உலகம் மொத்தத்தில் இருக்கிற விசுவாசிகள். ஏன் அப்படின்னா நம்ம யாருடைய இங்கிருந்து வந்திருக்கிறோம் அப்படின்னா இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே கழுவப்பட்டதான ஜனம். இந்த ஜனம் எங்க போய் நிக்குது? கர்த்தருக்கு முன்னால நிக்குது. பெரிய ஆசீர்வாதம். தேவனுக்கு முன்பதாக சபை நிற்கும் போது சபைக்கு எண்ணிக்கையே கிடையாது. திரள் கூட்ட ஜனம் ஆண்டவருக்கு முன்னால் என்ன செய்ய போது? நிற்க போது. ஆண்டவர் அவர்களை எப்படி சொல்றார் பாருங்க, வெள்ளை அங்கியை தரித்தவர்களாய். இந்த வெள்ளை அங்கி என்பது பரிசுத்தவான்களுடைய நீதியை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. அவங்க நீதி உள்ளவர்களாய் தேவனுக்கு முன்பதாக நிற்கிறார்கள். இவங்களை குறித்து ஒரு பெரிய ஸ்தோத்திரம் காரியம் சொல்லப்பட்டிருக்கிறது பாருங்க. அதனுடைய ஸ்தோத்திரம் 15ஆம் வசனம்.
ஆனபடியால் இவர்கள் தேவனுடைய சிங்காசனத்துக்கு
ஆனபடியா தேவனுடைய சிங்காசனத்துக்கு முன்பாக
இருந்து இரவும் பகலும் அவருடைய ஆலயத்திலே அவரை சேவிக்கிற சிங்காசனத்தின் மேல்
இரவும் பகலும் ஆலயத்திலே அவரை சேவிக்கிறவர்கள், சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிறவர்கள் இவர்களுக்குள்ளே வாசமாயிருப்பார். தேவனும் சபையும், இயேசுவும் சபையும் சேர்ந்து இருக்கிற இடம் சொல்லிட்டு முடிக்கிறாரு. ஆட்டுக்குட்டியானவர் தாமே இவர்கள் கண்ணீரை இவர்
மேய்த்து இவர்கள் ஜீவ தண்ணீர் உள்ளடத்தை நடத்துவார்.
16ஆம் வசனத்திலிருந்து இவர்கள் இனி பசி அடைவதும் இல்லை, இனி தாகம் அடைவதும் இல்லை, வெயிலாவது உஷ்ணமாவது இவர்கள் மேல் படுவதும் இல்லை. இந்த 16ஆம் வசனத்துக்கு நீங்க அர்த்தத்தை சொல்லணும். பசி அடைவதும் இல்லை, தாகம் அடைவதும் இல்லை அப்படின்னா என்ன அர்த்தம்? பரலோகத்துல பசியே இருக்காது. அப்படியா? இல்ல, பரலோகத்திலாம் பசி இருக்கும், பசி இல்லைன்னு சொல்லாதீங்க. ஏன்னா தூதர்களின் அப்பத்தை மனுஷன் சாப்பிட்டான். அப்ப தூதர்கள் என்ன சாப்பிடுறாங்க? அப்ப சாப்பிடுறாங்க. சரிதானா? இப்ப இந்த வசனத்துக்கு எப்படி அர்த்தம் எடுத்துக்கலாம்? பசி அடைவதில்லை அப்படின்னா எனக்கு பூர்த்தியான சாப்பாடு இருக்கும். ஆண்டவரே எனக்கு பசிக்குது அப்படின்னு நான் கேட்க மாட்டேன். எனக்கு எல்லாமே இருக்குது. நம்ம சிலர்த்த சொல்லுமா, என்ன வேணும் உங்களுக்கு? எல்லாம் இருக்குது, கர்த்தர் கிருபையில் எல்லாமே எங்களுக்கு கர்த்தர் தந்திருக்கிறார், பூர்த்தியா இருக்கிறேன். அப்ப குறைவில்லாத ஒரு வாழ்க்கை எங்க கிடைக்கும்? பரலோகத்துல கிடைக்கும். ஆண்டவரே எனக்கு தாகமா இருக்குன்னு நான் கேட்க மாட்டேன், ஆல்ரெடி எனக்கு தண்ணி இருக்குங்க. நான் தேவைக்கு மிந்தினதான் கர்த்தர் அங்க வச்சிருப்பார். அப்ப அது பரலோகம் நமக்கு எப்படி கொடுக்கப்படுகிறதுனா என் தேவைகளை பூர்த்தியாக சந்திக்கிற ஒரு இடம். சரி, அந்த அடுத்த வசனத்தை கடைசியா முடிக்கலாம் பாப்பா.
சிங்காசனத்தின் மத்தியில் இருக்கிற
மத்தியில் இருக்கிற ஆட்டுக்குட்டியானவரே இவர்களை மேய்த்து இவர்களை ஜீவ தண்ணீர் உள்ள ஊற்றண்டைக்கு நடத்துவார்.
இவர்களை
தேவன் தாமே
இவர்களுடைய கண்ணீரை
தேவன் தாமே இவர்களுடைய கண்ணீர் யாவையும் துடைப்பார்.
துடைப்பார்.
மேல போனா அழுக இருக்குமா? பரலோகத்துக்கு போனா அழுவோமா? கண்ணீர் துடைப்பான்னு என்ன அர்த்தம்? அழுக வருதான்னு அர்த்தம். ஆனா அப்படி இல்லை. நான் இங்க வடிச்ச கண்ணீருக்கெல்லாம் அங்க என்னை ஆறுதல் படுத்துவார். நான் இன்னைக்கு எவ்வளவு அழுதேன், ஆண்டவரே என் சபை மாறாதா, என் ஜனம் மாறாதா, என் புள்ள மாறாதா நம்ம அழுதோம்ல, இந்த அழுகைக்கெல்லாம் கண்ணீர் அங்கே துடைப்பார். நீ அழுத பாரு, நீ கண்ணீர் வடிச்சையில் ஆத்துமாக்களுக்காக கதறி ஜெபம் பண்ண இல்லை, உனக்கு தெரியல, நீ அழுத ஒரு ஆத்துமா அவன் கண்ணில் பார்க்கல. ஆனா இப்ப பாரு, நீ அழுத அழுகையினுடைய கண்ணீரின் ஆத்துமாக்கள் தான்.
ஆமென்.
நீ பார்த்துக்கோ, நீ பார்த்துக்கோ. அப்ப சொல்லும் போது, ஆண்டவரே நான் அழுதல்லப்பா, அன்னைக்கு எனக்கு தெரியல, அன்னைக்கு நான் அழுதனுடைய விளைவுகளை பார்க்கிறேன். ஸ்தோத்திரம். நேற்றைக்கு ஒரு போதகர் என்கிட்ட பேசிட்டு இருந்தாரு, பாஸ்டர் என் மகன் ரட்சிக்கப்பட்டு மனம் திரும்பி வரணும்னு ஜெபம் பண்ணுங்கன்னாரு. அந்த பாஸ்டருக்கு வயசு எத்தனை தெரியுமா? 86. 86 வயசுல அழுதாரு, என் மகன் மனம் திரும்பி வர்றதுக்காக ஜெபம் பண்ணுங்க. எனக்கு அப்பந்தான் ஒரு உண்மையே புரிஞ்சது, இவருக்கு ஒரு மகன் இருக்கிறார். அந்த தகப்பனுடைய இருதயத்தை பாருங்க. 40 நாள் ஃபாஸ்டிங்ல இருக்கிறார். 2 நேரம் சாப்பிடாம ஒரு நேரம் மட்டும் சாப்பிட்டுட்டு 86 வயது உட்கார்ந்துருக்காரு. அவருடைய இருதய ஆதங்கம், என் பிள்ளைகள் தேவனுக்குள்ள வரணும். நான் சொல்லுவேன், நம்ம இன்னைக்கு கண்ணீர் வடிக்கிறோம், இந்த கண்ணீருக்கு ஒரு நாள் கர்த்தர் விடை சொல்லுவார். அந்த விடையை நான் கேட்பேன், ஆண்டவரே நான் பூமியில இருக்கும்போது இதை பார்த்தோம், என் பிள்ளை கர்த்தருக்காக எழும்பி சோபிக்கிறத நான் கண்ணால நான் பூமியில இருக்கும்போதே பார்த்தோம்னப்பா. மரித்த பிறகு பார்க்க வைப்பீங்க இல்லைன்னு சொல்லலை, நான் உயிரோடு இருக்கும்போது பார்த்தோம். அந்த ஆசையை கர்த்தர் நமக்கு நம்முடைய குடும்பத்துக்கு தந்து நம்மை நடத்துவாராக. ஜெபம் பண்ணுவார்.